மலையாளி மகனாக தமிழ் பண்பாட்டை பாதுகாப்பேன், மத்திய இணையமைச்சர் சுரேஷ் கோபி பேட்டி. விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் மத்திய பெட்ரோலியம் மற்றும் வெடிபொருள் கட்டுப்பாட்டுத்துறை சார்பில் பட்டாசு தொழிலில் பாதுகாப்பு குறித்த பட்டாசு உற்பத்தியாளர்கள் சங்கத்தினர் கலந்து உரையாடல் கூட்டமானது நாக்பூர் மத்திய பெட்ரோலியம் மற்றும் வெடிபொருள் கட்டுப்பாட்டு முதன்மை அதிகாரி பி குமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் மத்திய பெட்ரோலியம், இயற்கை எரிவாயு மற்றும் சுற்றுலாத்துறை இணையமைச்சர் சுரேஷ் கோபி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பட்டாசு உற்பத்தியாளர் சங்கங்களின் பிரதிநிதிகளுடன் கலந்து உரையாடினார். அப்பொழுது உற்பத்தியாளர்கள் தரப்பில் பட்டாசு தொழிலை பாதுகாப்பது சம்பந்தமாக பல்வேறு கோரிக்கைகள் வைக்கப்பட்டது. பின்னர் பட்டாசு ஆலைகளுக்கு நேரடியாக சென்று ஆய்வு மேற்கொண்ட அமைச்சர் தொழிலாளர்களின் பாதுகாப்பில் அவர்களது ஆரோக்கியத்திலும் உற்பத்தியாளர்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்ட நிலையில் செய்தியாளர்கள் சந்தித்து பேசினார்.
என்ன தமிழ்நாட்டுக்கு இல்லை தமிழ் பண்பாட்டுக்கு ஒரு பாசம் உள்ள வச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு மலையாளி மகனாக வந்து நான் கண்டிப்பா வாதாடுவேன். அவ்வளோதான் சொல்லுவேன்.